டாஸ்மாக் கடைகளை மூடுவதில்லை என்ற விளம்பர திமுக அரசின் விடாப்பிடியால் தமிழகத்தில் பல குடும்பங்கள் இன்று நடு தெருவிற்கு வந்துவிட்டன. மதுபோதை கடுமையாகி இளைஞர்கள் பலர் இளம் வயதிலேயே சீரழிந்து வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நிற்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. டாஸ்மாக் கடைகளால் தமிழகம் போதை மாநிலமாக மாறி வருவதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக மூடப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்த விளம்பர திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் வழக்கம் போல் அதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. மக்களை சீரழிக்கும் டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கு பதிலாக அதன் வருமானத்தை அதிகரிக்க டார்கெட் வைத்து விற்கும் அளவுக்கு அரசு மும்முரம் காட்டி வருகிறது. பகல் 12 மணிக்கு டாஸ்மாக் மதுபான கடைகள் திறக்கப்படும் என அறிவித்திருப்பதெல்லாம் வெறும் கண் துடைப்பு என்பதை நிரூபிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் கள்ள சந்தையில் மது விற்பனை நேரம் காலமில்லாமல் உடன்பிறப்புகளால் அமோகமாக நடைபெற்று வருகிறது. யார் எக்கேடு கெட்டுப்போனால் என்ன, கல்லா கட்டுவது மட்டுமே முக்கியம் என்ற விளம்பர திமுக அரசின் கல் நெஞ்சத்தால் பல குடும்பங்கள் வாழ்க்கையை தொலைத்து நிர்கதியாய் நிற்கின்றன. மதுவால் ஏற்படும் எல்லையில்லா பிரச்சினைகளால் ஏற்படும் தொல்லைகளால் உங்களோட இலவச பேருந்தும் வேண்டாம், மகளிர் உரிமை தொகையும் வேண்டாம், இதற்கு பதிலாக இந்த பாழாய் போன டாஸ்மாக் கடைகளை மூடினாலே போதும் என்று விளம்பர திமுக அரசை பகிரங்கமாகவே கிழி கிழி என கிழிக்க தொடங்கிவிட்டனர் பெண்கள். குடிப்பழக்கத்தால் கணவனை இழந்து குழந்தைகளை வளர்க்க பெரும் சிரமப்படுவதாக வேதனை தெரிவிக்கும் பாதிக்கப்பட்ட பெண்கள் டாஸ்மாக் கடைகளால் தங்களுடைய குடும்பம் நடுரோட்டுக்கு வந்துவிட்டதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
எனக்கு வந்து 3 பசங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சு தான் இறந்துட்டார். இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். வீட்டு வேலை செஞ்சு தான் நான் வீட்டு வாடகைலாம் கொடுக்குறேன், எல்லாம் செய்கிறேன். என்னை போல் நிறைய லேடிஸுங்களாம் இருக்கிறாங்க, பொம்பளைங்களாம் இருக்கிறாங்க. அவங்களும் நிறைய பேர் விதவைங்களாம் இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மூடுறேன்னாங்க, ஆனால் மூடலை. எங்கே பார்த்தாலும் இப்போ பிளாக்கில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கெங்கே ஏரியாலாம் கூட கொஞ்சம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன பண்ணுது, வெடிக்காலம் காலையில் 4 மணி 3 மணிக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக ஆம்பளைங்கெல்லாம் வாங்கி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாலே ரொம்ப பேருக்கு பாதிக்குது சார்.
தன்னுடைய ஆட்சியில் அந்த துறையில் இந்த துறையில் என எல்லா துறையிலும் தமிழகம் ஆகா ஓஹோ என்று இருப்பதாக தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூட மது பழக்கத்திற்கு அடிமையாகி வாழ்க்கையை தொலைப்பதை கவனிக்க தவறிவிட்டதாக குமுறுகின்றனர் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும். இதுதானா திராவிட மாடல் ஆட்சி என்பதும் அவர்களின் கேள்வியாக உள்ளது. மாதம் 1000 ரூபாய் கொடுத்தாலும் அதுவும் டாஸ்மாக் கடைக்குதான் போகப் போகிறது என்று குமுறுகின்றனர் பாதிக்கப்பட்ட பெண்கள்.
ஒயின் ஷாப் மூணுனா பெருசு தான். 1000 ரூபாய் பணம் வாங்கினா என்ன ஆகுது? 1000 ரூபாய் ஒரு நாளே செலவு பண்ணிட்டு வந்துடுறாங்களே. சின்ன பிள்ளைங்களாம் கூட அதனால பாதிக்கப்படுறாங்க. படிக்கிற பிள்ளைங்கள இருந்து எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. எப்படின்னா ஃபுல்லாக குட்டிச்சோறாக தான் போகுது. இது வேறு தனியாக வேறு குறிப்பிட்டு வேறு சொல்லணுமா? அதான் மூடிட்டா நல்லாயிருக்கும்.
தெருவுக்கு தெரு 2, 3 என வரிசை கட்டி நிற்கும் டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக ஒருபுறம் மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தாலும் அதையெல்லாம் இந்த விளம்பர திமுக அரசு கண்டுகொள்வதாக தெரியவில்லை. மக்களை நல்வழிப்படுத்துவதை விட்டுவிட்டு அரசு கடமை தவறி செயல்பட்டு வருகிறது என்பதே தமிழக மக்களின் இன்றைய பொதுவான கருத்தாக உள்ளது. மக்கள் படும் இன்னல்களை கவனத்தில் கொண்டு மதுக்கடைகளை மூடி பல லட்சம் பெண்களையும் இளைஞர்களின் வாழ்க்கையிலும் விளக்கேற்ற வேண்டும் என்பதும், சொந்த நலனை மட்டும் வைத்து செயல்படாமல் மக்களின் நலனுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேந்தருடன் செய்தியாளர் சா. நித்யானந்தன்.